வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharti Airtel. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் strong performer, under strong performer getting எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1966ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1860ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக்கில் கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. ஆனால் இப்போ இவங்க வந்து 5G ப்ரோக்ராம்ஸ்லாம் போட்டுட்டு இருக்கிறதுனால நிறைய இவங்களுக்கு லோன் வாங்க வேண்டிய சூழல் உருவாயிருக்கலாம். அதே சமயத்தில் பி அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ மார்க்கெட், அப்போ வந்து இவங்களுடைய ப்ரைஸ் வந்து பெரிய லெவலில் கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாகவும் இருக்கலாம். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 15.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 12.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 349% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 15.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் அவ்வளோ தூரத்துக்கு இன்க்ரீஸ் ஆனதுனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா 57.9ன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபாய்க்கு மேலே, 45 ரூபாய்க்கு மேலேயே இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 432% increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 27% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 3000 கோடி ரூபாய் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் அதனால என்னாச்சு அப்படின்னு சொன்னால் இந்த குவார்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 ரூபா குறைஞ்சு 19 ரூபான்னு வந்து நிற்கிது. ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால இமீடியட்டா இது கரெக்ஷனுக்கான லீடு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக ஆகுது. அதே சமயத்தில் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வருதுங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்மளுடைய அனாலிசிஸ்குள்ள கொண்டு வரலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.40% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.14% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 196, fair price 505, current price 1860. Fair price current ப்ரைஸோட ratio 3.68ன்னு இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. இப்போ ஃபேர் ப்ரைஸோடைய ரேஷியோ, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக பிஸ்னஸ் க்ரோத்தும் இவங்களுடைய கேப்பபிலிட்டியும் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து 4.55 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னொரு விஷயத்தை நான் நோட்டீஸ் பண்ணேன், புக் வேல்யூ கொஞ்சம் இந்த குவார்ட்டருக்கு கம்மியாக இருக்குங்கிறதையும் நான் பார்த்தேன். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்கு வருவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 57.96. இது ஆவரேஜ் பண்ணும்போது 14.49ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இது ரெண்டு விதமாக நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய ஃபிகரோடையும் கம்பேர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் Q4ஓடையும் கம்பேர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 7.24. அதை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மடங்கு கூடவே இருக்குது. அது 14.49. அப்போ இதை காட்டிலும் டபுளாகவே இருக்குது. அதனால இமீடியட்டாக கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த லாஜிக் வந்து கம்மி பண்ணுது. அதே சமயத்தில் Q4 பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 19 இருக்குது. அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20%, 25, 23% கம்மியாக இருக்குது. அதனால வந்து மேலே பிரேக் அவுட் கொடுக்குமா அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் மேலே பிரேக் அவுட் கொடுக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனையாக இருக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹை ப்ரைஸ், ஏற்கனவே இருக்கக்கூடிய லோ ப்ரைஸ், அதோடைய மிட் பாயிண்ட், இந்த லெவல்குள்ளேயே இது சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் அடுத்த குவார்ட்டருக்கு இவன் 65ன்னு இபிஎஸ் உடைய இது வந்து டிடிஎம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே ஆவரேஜ் வரைக்கும் எடுத்தாருன்னா இது ஃபர்ஸ்ட் குவார்டர், செகண்ட் குவார்டர் வரைக்கும் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கொடுத்தாருனாக்க அடுத்தடுத்த குவார்ட்டருக்கும் இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை ப்ரூவ் பண்ணலாம். ஆவரேஜை மாத்திரம் எடுத்தாருன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் குவார்டர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இப்போ இருக்கக்கூடிய நிலையில இது வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில், இந்தியன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுனாக்க 718லேருந்து 1011 அப்படிங்கிற ப்ரைஸ் லெவல் நமக்கு காட்டிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இவன் அதை தாண்டி தான் மேலே போய்கிட்டு இருக்கிறான். எக்ஸ்பனன்ஷியலில் நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். நம்மளுடைய சைக்கிளில் எக்ஸ்பனன்ஷியல் சைக்கிளில் R5 வரைக்கும் போட்டிருப்போம். ஆனால் மோஸ்ட்லி நிறைய நிறைய கம்பெனிஸ்க்கு R3, R3யோட மிட் பாயிண்ட் வரைக்குமே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. சில கம்பெனிஸ் மாத்திரம்தான் R4, R5 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்க எப்படி போக போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம ப்ரைஸில் வந்து மார்க் பண்ணுறபடி மார்க் பண்ணிக்குவோம். எப்படி ட்ரெண்ட் எடுக்கிறாங்களோ அப்படி நம்ம பார்ப்போம்.
இதை நம்ம வந்து ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். நான் பாட்டம்லேருந்து, அதாவது பிபி பிரேக் பாயிண்டோடைய ஜோன்லேருந்து R3 R3 R4 mid point வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ பிபி பாட்டம்ங்கிறது 773லேருந்து 866, பிரேக் பாயிண்ட் 907லேருந்து 1010, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் 1055லேருந்து 1168, R1 1218லேருந்து 1343, R2 1593லேருந்து 1742, R2 R3யோட mid point 1806லேருந்து 1968, R3 2038லேருந்து 2213, R3 R4உடைய mid point 2289லேருந்து 2478. இப்போ இவன் கண்டினியூஸாக இவன் மேலே போயிட்டே தான் இருக்கான். R2ல மாத்திரம் ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இப்போ R2 R3யோட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ இதோடைய சைக்கிள் நாங்கள் முடிச்சுக்கிறோம்னு சொல்லி கீழே கரெக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு வந்து இபிஎஸ் லெவல் வந்து இபிஎஸோட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறுச்சுனாக்க கொஞ்சம் கரெக்ஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸுக்கான ஸ்கோப் நிறைய இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இவங்க மெயின்டைன் பண்ணணும். நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்ததை நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து நமக்கு பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகிறது 7.21. இப்போ வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 14.49ங்கிறதுனால கூட இருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் லோவான 1500 கீழே கட் பண்ணுமா அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். அது நம்ம வந்து கொஞ்சம் யோசனைக்குரியதான். கட் பண்ணுறதுக்கான இந்த சைடு மேத்தமெட்டிக்கலாக நமக்குடைய லாஜிக் வந்து நமக்கு இடம் கொடுக்கல. அதே சமயத்தில் மேலே கட் பண்ணுமா அப்படின்னு சொன்னாக்க மேலேங்கிறது ஆல்ரெடி அவன் வந்து 1900 கிட்டக்க வச்சிருக்கிறான். அதை மேலே உடச்சு போகுமா அப்படின்னு சொன்னாக்க Q4ஓட ரிசல்ட்டை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அதையும் உடச்சு போகுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். அதனால இவன் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே 1968ன்னே வச்சுக்குவோம். இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இந்த ரேஞ்ச் 1593லேருந்து 1968 இந்த ரேஞ்சுக்குள்ளே இவன் சுற்றிக்கிட்டு இருக்கலாம். அதுலேயும் பர்டிகுலராக இவன் வந்து கீழே இறங்க வேண்டாம் அப்படிங்கும்போது 1806லேருந்து 1968, 1900 1968 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் அவன் கீழே இறக்குறானா இல்லை அதெல்லாம் வந்து ட்ரேடர்ஸ் பண்ணிக்குவாங்க. பட் நமக்கு இங்கே மேத்தமேட்டிக்கலாக நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம யூகிக்கிறது இப்படி தான் யூகிக்கிறோம். அடுத்த குவார்ட்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா ஆவரேஜை காட்டிலும் நல்லா பீட் பண்ணி Q4ஐ பீட் பண்ணி மேலே கொண்டு போகிறான் அப்படின்னு சொன்னால் இது அடுத்த கட்டத்துக்கான R3க்கோ இல்லை எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியோ இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு இவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வருது அப்படிங்கும்போது இப்போ ஆவரேஜே கூட இருக்குது, ஆனால் பீட் ஆகலைனாலும் அது பீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ட்ரேடர்ஸ் முடிவு பண்ணாங்கன்னா இப்போவே கூட ஏற்றலாம். பட் இதுதான் நமக்கான நிலையாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.